யார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
விளக்கமாக சொன்னால் தெரியுதாயே
நான் ஓங்கும் உயிர்களுக்கு
வாக்கு உயிர்களுக்கு தா தை தாதை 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 தெய்வம் தாதை தெய்வம் தாதை தெய்வம் தாதை.
உலகமாதா பார்வத தேவியோ பாரு. நந்தீஸ்வரா, பர்வத ராஜருக்கு மகளாக பிறந்து பார்வதி என சிறந்து அந்த பரமனை மணந்து வாழ்ந்து வருகிறேன்.
தாயே, மகளாக பிறந்து ஏய் ஆமாமா சொன்னால் தெரியும் தாயே.
நான்காவது நான்
இல்லை சிதம்பரத்தில் தாக்கடலாம் தருகிடலாம் தாக்கடு தருகிட ரத்தம் தருகிட ரத்தம் தருகிடம் சிதம்பரத்தில் நடை செய்தேன்
சிவகாமி அம்மா
வாரே.
நந்தீஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் எனக்கு சிவகாமி என்று நமது சக்தி ஒன்று
தாயே, சிதம்பரத்தில் ஏய் ஒன்று பதினாறு
எத்தனை நாமதேயங்கள், எத்தனை அரக்கர்களை அழிப்பதற்காக அவதாரம் கொண்டவள் உலகால நாயகி
ஏய் ஆமாமா ஏய் நாயகி
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஓ பராசக்தி.
சக்தி.
ஆனா இப்பொழுது என்ன அவதாரம் தெரியுமா?
ஏ ஏமா
கைலாயத்தில் என்னுடைய சாமி பரம்பொருள் அவருடைய இடபாகத்தை விட்டுவிட்டு காஞ்சியில் காமாட்சி அம்மனாக அவதாரம் கொண்டிருக்கிறேன்.
ஏய் அருணா ஏய்
ஏன் இந்த அவதாரம் எதற்காக?
ஆமா
ரத்தினபுரி கோட்டை ஆளக்கூடியவர் யார்?
யார்?
வாதாபி கணதாபி.
ஆமாம்.
அவர்கள் இருவரும் கொடிய அரக்கர்கள்.
ஏய் அரக்கர்கள்.
அரக்கன் உருவாகிவிட்டால் தேவர்கள் அனைவருக்கு ஆபத்து.
ஆமாம் ஆமாம்.
ஆகையால் இப்பொழுது நான் காமாட்சியாக சென்று அவனை அடிக்க வேண்டும்.
ஏய் சென்று ஏய்
எத்தனையோ அரக்கர்களை நான் அடித்திருக்கிறேன்.
ஏய் ஏய்
ஆனால் அவனை எப்படி அடிக்க முடியும் தெரியுமா?
ஏய்
ஏகத்தை ஏற்படுத்தி அந்த ஏகத்தில் அக்னியை மூட்டி அந்த அக்னியில் வன்னியனை படைக்க வேண்டும்.
ஏய் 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 ஆமாம்
வீர வன்னியனை படைக்க வேண்டும்.
ஆமாமா ஏய்
அப்படி படைத்து அதன் பிறகு அவருடைய கரத்தால் வாதாபி எனதாபி இருவரும் அடிய வேண்டும். ஆகையால் தான் இப்பொழுது காஞ்சியில் காமாட்சியாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஆமாமா சாமியை
இப்பொழுது யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா? சுவாமி
காமாட்சியை சந்திக்க வேண்டும். காமாட்சியை சந்தித்தால்தான் தகுந்த மார்க்கம் கிடைக்கும் என்று காமாட்சி பம்பா நதிக்கரையிலிருந்து மீண்டும் அழைத்திருக்கிறேன். என் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள். அன்னவளை சந்தித்து அவரிடத்திலே மொய்தால் நல்லதொரு மார்க்கம் கிடைக்கும். பார்க்கிறேன்.
சுவாமி சுவாமி ஐயா தில்லை அம்பாள நாதனே
தில்லையம்பல நாதனே
எனது சுவாமி தில்லை அம்பாள நாதனே
எனது சாமி தில்லையம்பல நாதனே
தில்லை அம்பலநாதா திருமுருகரித்த தேவா
தில்லை எம்பலநாதா திரிபுரம் எரித்த தேவா
தில்லை அம்பலநாதா திருமுருகரித்த தேவா
தில்லை எம்பலநாதா திரிபுரம் எரித்த தேவா
தேவி உந்தன் பாதமாதை வந்தனம் செய்தேன்.
தேவி உந்தன் பாதமாதை வந்தன செய்தேன்
இந்த தேவி உந்தன் பாதம் நான் பணிந்தேன் சுவாமி.
சக்தியால போற்றி செய்த சுவாமி
போற்றி செய்தேன் இறைவா. அந்த கங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவர்,
திங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவரே.
கங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவர் தேவியாக போற்றி செய்த சுவாமி, உன் பாதமதை நான் பணிந்தேன் சுவாமி. போற்றி செய்தேன் இறைவா. பொற்பாத பொற்பிடை செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு இடபாகத்தில் அமரக்கூடிய உமையவள் உமா பார்வதா சிறந்தாழ்ந்த வணக்கம்
காமாட்சி, மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி.
இருந்தாலும் கைலாயத்திலே உனக்கும் எனக்கும் ஏற்பட்டது வாக்குவாதம்.
ஆமா,
வாக்குவாதத்தின் காரணமாக என் இடபாகத்திலே இருந்து நீ பிரிந்து சென்று விட்டாய். பிரிந்து சென்றவள் எங்கே சென்றாய்?
எங்கே?
காஞ்சிமா நகருக்கு பம்பா நதிக்கரையிலே சென்று லிங்கம் அமைத்து அதை ஸ்தாபனம் செய்தால் என்னை வணங்கி வந்தால் அங்கு நான் வந்து உனக்கு காட்சியளிப்பேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்தேன்.
ஆமா ஆமா,
ஆனால் நீயும் சென்றாய், காஞ்சி மாநகரம் சென்று ஆனால் மணலால் லிங்கம் அமைத்து என்னையே கோரி சிவா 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 என்று கடும் தவம் புரிந்தாய். நானும் வந்தேன், உனக்கு வரத்தை கொடுக்க வேண்டும், இடபாகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன்.
அப்படியா?
அந்த நேரத்தில் நீ என்ன செய்தாய்?
என்ன?
காமமே ஆட்சியான காரணத்தினால் என்னை கட்டி பிடிக்க வந்தாய். காமமே ஆட்சியான காரணத்தினால் இன்று முதல் இந்த காஞ்சிமா நகரத்தில் காமாட்சி அம்மனாக திகழ வேண்டும். நான் ஏகாம்பர நாதனாக திகழ்ந்து நாட்டு மக்களுக்கெல்லாம் காட்சியளிக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆமாம் சுவாமி.
நம்முடைய வாக்குவாதம் அதோடு முடிந்துவிட்டது. இருந்தாலும் வாக்குவாதத்திற்கு இதுவல்ல நேரம்.
வேற எது?
பெரும் ஆபத்து நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஆபத்தா?
ஆமாம், அதோ பார், தேவர்களெல்லாம் சிறை வந்து விட்டார்கள்.
யாருக்கு ஆபத்து?
ஐயோ ஐயோ என்று கூவுகிறார்கள், கதறுகிறார்கள்.
அபயம் என்று உரைக்கிறார்களா?
ஆமாம்.
ஏன், எதற்காக?
ஏன் எதற்காக தெரியுமா? ரத்தனகிரி கோட்டையை ஆண்டு வரக்கூடியவன் வாதாபி எனதாபி என்ற இரு அரக்கர்கள் தோன்றி அவர்கள் என்னிடத்திலே வரத்தை பெற்றது.
இறைவா,
காமாட்சி, அப்படிப்பட்ட இரு அரக்கர்கள் ஒரு நேரத்தில் தோன்றி அவர்கள் கடும் தவம் புரிந்தார்கள் என்னையே கோரி. அதனால் அவர்களுக்கு மனமிறங்கி நான் வரத்தை கொடுத்தேன்.
அப்படியா?
என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
பஞ்சபூதம் ஐந்து என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், காற்று, ஆகாயம், வானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வரத்தை கேட்டார்கள். ஆனால் என்னுடைய மைத்துனர் சூது மார்க்கமாக அக்னி என்ற வரத்தை கேட்கும் போது அந்த கலைவாணிடத்திலே அந்த வார்த்தையை வராமல் தடுத்து விட்டார்.
தடுத்து விட்டார்கள்.
ஆமாம், அவன் அழிய வேண்டுமென்றால் அக்னியே பிறந்த ஒருவனால் மட்டும்தான் அந்த வாதாபி ஜனதாபி என்ற அரக்கர்கள் அழிவார்கள்.
இறைவா, அத்தனைய அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவள், உணர்ந்தவள், அத்தனையும் அறிந்து கொண்ட உலகால நாயகி உமா பார்வதா, இது எனக்கு எப்பொழுது தெரிந்து விட்டது.
உண்மை. ஆமா, அப்படியா?
ஆமாம் சுவாமி, ஆமா.
அடடே. ம் ம்
இறைவா, அந்த அரக்கர்களை அடிக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே ஏகத்தை தொடங்க வேண்டும்.
வேண்டுமென்றால் அதற்கு முன்பதாக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது.
என்ன என்ன சுவாமி?
மறந்து விட்டாயா நீ? நம்முடைய மகள் இருக்கிறாள் அல்லவா?
ஆமா, அசேந்தி.
நம்முடைய மகள் அசியந்திருக்கிறாள்.
ஆமா,
அசியந்தியை அழைத்து ஜம்பு மகாரிஷியை அழைத்து இருவருக்கும் திருமணத்தை செய்தால் அந்த யாகத்தில் ஓர் சிறிய பிள்ளையாக பிறப்பான்.
அப்படியா?
ஐந்து வயது சிறுவனாக பிறந்து அக்னியை தோன்றி அவனால் தான் அவனுக்கு அழிவு.
அப்படி என்றால் புறப்பட்டு வாருங்கள்.
நம்முடைய மகனை பார்க்க வேண்டும்.
பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை.
ஓய்
பாவை முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை.
பாவை முகத்தை நான் பாட்டொன்று கேட்டேன்.
பரவசமானே நான் அதை பாடவில்லை.
ஓய்
பாவை முகத்தை பார்த்தார் ஒரு, நான் அதை பாடவில்லை.
ஊரொன்று கண்டேன், சுழில்களை கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை.
ஓய் ஊரொன்று கண்டேன்,
ஏரொன்று கண்டேன், எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, போய் நான் அதை எழுதவில்லை. குணமும் அறிவும் நிறைந்தவர் என்ன யாரோடும் பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது யாவனி வந்தது, பாடிய பழங்கில உள்ள முடிந்தது, நாடகம் ஓடது காதல் கண்டானே. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தால் காணவில்லை, போய் சிரித்தால் காணவில்லை.
அவர் சொன்ன வார்த்தை
நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், சிரித்தார் பேசவில்லை, போய் சிரித்தார் பேசவில்லை. இரவும் இரவும் அழகியதால் யாரோடும் பேசவில்லை, ஹோய் யாரோடோ பேசவில்லை. ஆடி முடிந்தது யாவனி வந்தது, பாடிய பழங்களை உள்ள முடிந்தது, நாடகம் ஓடது காதல் கண்டானே.
பாவையின் முகத்தை
வணக்கம். குன்றாத இளமையும் குறையில்லாத செல்வத்தை படைத்தேன் அந்த காமாட்சி அம்மனுக்கு முதற்கண் வணக்கத்து. காமாட்சி அம்மனுக்கு மகளாக பிறந்தேன். அசேந்தி பெயர் சீரும் செல்வம் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும். அம்மா எனக்கு என் மகன் ஜம்பு மகரிஷி இதுவரை காணவில்லையே. வருவான் வருவான் என்று வடிமேல் விடிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அழைக்கிறேன். மகனே ஜம்பு மகரிஷி.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும்
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் அருளது தருகின்றார், அருளது தருகின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
எத்தனை கோயில் கட்டிய போதும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. இறைவனை புகழ்பாடு, இறைவனை புகழ்பாடு.
எத்தனை கோவில கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
ஹரிஹரி என்று முறைத்து சொன்னால் அன்பாய் வருகின்றார், அவன் அன்பாய் வருகின்றார். அறவழி நடந்து பணிந்தாலே அருளது தருகின்றார்.
அருளை தருகின்ற அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். ஈஸ்வரனை நோக்கி அருந்தவை செய்து முக்தி அடைய வேண்டும் என்று நான் சில முனிகளோடு இந்த எம் ஜம்பு நதிக்கரை தவம் செய்து கொண்டு வருகிறேன். தந்தை பெயரோ சுமுத்தரிசி, தாயார் பெயரோ சுசலையம்மன். இவருக்கும் கர்ப்பசனாக பிறந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை எவ்வாசையும் வெறுத்து இந்த ஜம்பு நதிக்கரை தவம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஈசன் நோக்கி சமைக்கின்றேன். யாரோ தேவர்கள் வருகின்ற போகிறது பார்க்கலாம். ஓம் நம சிவாய.
மகனே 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 ஜம்பு மகரிஷி, மகனே உன்னை காண வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கிறேன்.
அம்மா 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 வந்து விட்டீர்களா? என்னக்கா அம்மா? ஆஹா அம்மா, என்ன என்ன செய்த பலனோ, என் குலம் செய்த பலனோ என்னை தேடி வந்து விட்டீர்களே அம்மா.
மகனே,
என்ன காரணம் தெரிவிக்க வேண்டும் தாயே, தெரிவிக்க வேண்டும்
காரணம் இல்லாமலா உன்னை நாடி வந்திருக்கிற இந்த உலகால நாயகி உமையவள் காஞ்சி காமாட்சி.
அம்மா.
மகனே, தேவர்களுக்கு ஆபத்து.
என்னவென்று தெரிவிக்க வேண்டும்? தேவர்களுக்கு ஆபத்தா?
ஆமா, அவர்கள் ஆபத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே வந்திருக்கிறேன்.
அதற்காக அப்படியா?
ஆமா
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷி கூட்டங்கள் எல்லாம் இருக்க இந்த ஜம்பு மகாரிஷி நூத்தி எட்டு வயது உடையவனை தேடி வந்து விட்டீர்களே. நான் சண்டை செய்ய முடியுமா? அவனை வெல்ல முடியுமா? நீ என்ன செய்ய முடியும் தாயே?
மகனே, ஜம்பு மகரிஷி, மகனே, ரத்தினக்கோட்டை ஆறக்கூடிய வாதாபி கணதாபியை அழிக்க வேண்டும்.
அம்மா சொல்லுங்க அம்மா. ஆ ஆ
தேவர்களை வாட்டி வதைக்கிறார்.
ஆ ஆ
ஆகையால் உன்னால் தான் முடியும். ஏன், எதற்காக தெரியுமா?
எதற்காகம்மா?
உனக்கு ஒரு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும்.
ஆ நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
மகனே, வேண்டாம் விட்டுவிடவா போகிறார்?
அம்மா அம்மா, காடு வா என்கிறது, வீடு போ என்கிறது. இந்த வயசிலே நூத்தி எட்டு இருபது திருமணம் செய்து கொண்டு நான் என்னம்மா சார் பலன் அனுபவிக்க போகிறேன்?
மகனே, தாய் உரைக்கிறேன் என்றால் அது நன்மைதான் இருக்கும்.
அம்மா அப்படியா?
தேவர்கள் வாழ அரக்கன் சாக வேண்டும் என்றால் நீ ஒரு ஏகத்தை ஏற்படுத்த வேண்டும், அதை நடத்த வேண்டும்.
முடிவு கட்டு முடிவு கட்டு வந்து விட்டாய்.
ஆகையால் தனிமையில் இருக்க கூடாது, பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடாது. ஆகையால் தான் உனக்கு ஒரு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும். நீங்கள் இருவருமாக ஏகத்தை துவக்க வேண்டும்.
முடிவு கட்டு வந்து விட்டீர்கள், அதை தடுக்க முடியுமா?
ஆமா மகனே, மகனே, திருமணம் செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றான் அல்லவா?
அப்படியே ஆகட்டும் அம்மா. அம்மா ஆமா ஆகட்டும்.
புறப்பட்டு வா. மகள் யார் என்று தெரிவிக்கிறேன். என் மகள் அசையத்தை காணவில்லையே மகளே. அம்மா அம்மா, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி மகமாயி, உடனேயே அருள்வாயி. அம்மா வாழ்க வாழ்க வாழ்க. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே. மகளே, அம்மா,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் திருமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, கடைகள் நாளே
கடை கண்ணாலே பாரும் அம்மா.
காலமெல்லாம் பார்த்தருள்வாய், கடைகள் நாளே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
அம்மா வாழ்க வாழ்க தாயே. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரும் தந்திடுவா எங்க குல தெய்வமம்மா, வந்து வரும் தந்திடுவா எங்க குல.
இடுவாள் குளமயலாத்தம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
அம்மா, தங்களுடைய மகள் அசைந்திய மனதார வாழ்த்துங்க.
மகளே வாழ்க மகளே வாழ்க.
அம்மா, என் அழைத்த காரணம் என்னம்மா?
மகளே, காரணம் இருக்கிறது மகளே.
என்ன தாயே?
உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
அம்மா, இந்த சின்ன சின்ன வயசுல எனக்கு திருமணமா?
ஆமா ஆமா மகளே, உண்மைதான்.
என்னம்மா சொல்றீங்க? அம்மா, அப்படி என்றால் உன்னுடைய விருப்பம் என்னவா? என்னுடைய விருப்பம் அதுவே தாயே.
மகளுக்கு திருமணம் செய்து அழகு பார்ப்பது தாயினுடைய கடமை அல்லவா?
ஆமா
அப்படி இருக்கின்ற பொழுது உனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
அம்மா, எனக்கு திருமணம் என்று உரைத்தார்கள். மாப்பிள்ளை யாரம்மா?
யாரு தெரியுமா?
யாரு?
ஜம்பு மகரிஷி.
ஐயோ அம்மா,
மகளே, ஏன் அழுகிறாய்?
அம்மா, நான் என்ன பாவத்தை செய்தனம்மா? என்ன பாவத்தை செய்தனம்மா?
அசையாந்தி,
அவர் யாரம்மா? கிழவனை கட்டி கொண்டு, கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம் என்னைய தாய்.
கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம்?
அம்மா, என்ன பாவத்தை செய்தனம்மா? கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம் என்னைய தாய்.
அழாத மகளே,
இறைவா, என்ன பாவத்தை செய்தனம்மா?
நான் இருக்கிறேன்.
பழமா பழுத்து வரா பள்ளில பழவனம்மா,
படமாய் படுத்தவரா பள்ளில்லா கிழவன் அம்மா.
மகளே, அழக வேண்டாம்,
ஆ
பழமா பழுத்த வரா பல்லில்ல கிழவனம்மா, ஆகையால் வந்த வினை, ஆகையால் வந்த வினை எந்தனுக்கு
கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம்?
அம்மா.
அழ வேண்டாம்.
ஆ
தாடியும் நெருச்சி போச்சு, உன் பெல்ல உறுதி போச்சு,
தாடியோ நிறத்தி போச்சு, உன் பணம் விழுந்தே போச்சு. ஆ
தாடியும் நெருச்சி போச்சு, உன் பெல்லோ உறுதி போச்சு, ஆகையால் வந்த வினை, ஆகையால் வந்த வினை எந்தனுக்கு நேர்ந்த.
கிழவனை கட்டி கொண்டு கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போரே நாம். ஆ
அம்மா, இது நீதியா?
மகளே அசைந்து
இது நியாயமா? அந்த கிழவனை கட்டிக்கொண்டு நான் என்ன சுகத்தம்மா காண போறேன்?
மகளே, கலங்க வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். நன்மை இருக்கிறது மகளே, நன்மை இருக்கிறது. தேவர்கள் வாழ வேண்டாம், அரக்கர்கள் சாக வேண்டும் என்றால் ஜம்பு மகரிஷியை நீ மணக்க வேண்டும். இத பாரடி, அப்பொழுதுதான் அரக்கர்கள் அழிவான். இத பார், தாய் உரைக்கக்கூடிய வார்த்தையை மகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்னுடைய தலையெழுத்து அப்படிதான் என்றால் யாராலும் தாயை மாற்ற முடியும்? அம்மா, நீங்க உரைத்த பிரகாரம் நம்ம திருமணம் செய்துக்கிறோம்மா.
இது தலை விதி அல்லம்மா, வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வேண்டும் என்பதற்காக தானே.
நான் திருமணம் செய்துக்கிறேம்மா.
உலகால நாடகி, உன் தலை விதியை மாற்ற என்னால் முடியாதா?
உலகாலும் நாயகி.
கலங்க வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். எழுதுறம்மா, எழுதுரு.
அம்மா,
தாயாகப்பட்டவள் ஒரு குழந்தை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். பெற்றெடுத்த மகளை சாகடிக்க வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவளும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து படாத வேதனையப்பட்ட அடையாத துன்பத்தை அடைந்து, அம்மா தாயே, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களை இல்லை அம்மா. அப்படி இருக்கின்ற பொழுது பாமர மக்களுக்கே நல்லதொரு முறையில் காட்சி கொடுக்கக்கூடியவர் இந்த காமாட்சி. ஏண்டி இதை பாருடி, உன்னுடைய வாழ்க்கை நானா அழித்து விடுவேன்.
அம்மா, என்னுடைய தாய் எது செய்தாலும் என்னுடைய நலத்துக்கு தான் செய்வாங்க. அம்மா, நீங்க உரைத்த பிரகாரம் திருமணம் நான் செய்துக்கிறேம்மா.
அப்படிதானே? புறப்பட்டு போவோம். மகனே ஜம்பு மகரிஷி, திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்து விட்டேன்.
அம்மா. ஆமா தயாரம்மா.
திருமணத்திற்கு தயார் தானே? மகளே அசையாந்தி,
அம்மா,
உங்கள் இருவருக்கு இப்பொழுது திருமணம்.
ஆகட்டும்மா.
மாலை மாலை விடு.
மாலை மாலை.
கடுப்பு தேவை விடு. கடுப்பு.
மகனே, மகளே,
அம்மா.
அம்மா.
மாலை மாத்து, மாலை மாத்து.